Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எடுத்ததுங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து கொஞ்சம் வெளியே கிளம்ப போகிறோம். எங்கே அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபேமிலியோட ஒரு இடத்துக்கு வந்து ட்ரிப்புக்கு வந்து கிளம்ப போகிறோம்.
ஒரு ட்ரிப் போகிறாங்க போகிறாங்க. ஆமாம்,
இப்போ காலையில் வந்து டைம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஆயிடுச்சு. மணி டியூட்டி கிளம்பிட்டாருங்க. இன்னைக்கு வெள்ளனா வந்து போயிட்டு ஆஃப்டர்நூன் வருவார்.
நைட்டு நம்ம புறப்படுறோம். அதனால வந்து இப்போயே வேணா அவர் டியூட்டிக்கு போயிட்டு வந்தா தான், நாளைக்கு தான் லீவ் வாங்கியிருக்கேன். அதனால இன்னைக்கு டியூட்டிக்கு போகணும்ல, அதனால போயிட்டு உடனே வந்துடுவேன்.
ஏன் நீங்கள் கூட நிறைய வச்சுட்டு இவ்வளோ லாங் ட்ராவல் பண்ண
பட் போய் தான் ஆகணும், போக போகக்கூடிய சூழ்நிலை.
சூழ்நிலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா
சரி போயிட்டு
இதாகணும், வேற வழி இல்லை. நம்ம மட்டும் இல்லை, நம்ம ஃபே நம்ம கூட வந்து இன்னொரு ஆளும் வர போகிறாங்க. நம்ம வீட்டிலேருந்து யார் யார் வர போகிறாங்க அப்படின்றத அப்படியே வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம்.
போலீஸ் கவர்மெண்ட் வந்தீங்க.
வேணாம், மருந்தடிக்க வர அப்படியே என்னன்னு தெரியல, நான் கேட்டு அப்புறம் சொல்லிக்கலாம். என் அம்மா அப்புறம்
மருந்து வேணுமே எனக்கு. போயிட்டேன்.
ம்
சாணி போடுற வேலை இல்லை உங்களுக்கு.
ஆமாம். மணி வந்து டியூட்டி கிளம்பிட்டாருங்க. அவர் போனதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இந்த ட்ரெஸ்ஸு வாஷிங் மிஷினில் போட வேண்டியது நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து போட போகிறேன். ஏன்னா நானும் தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு அதெல்லாம் மிஷினில் போட வேண்டியதும் போடலை. சரி இன்றைக்கி போட்டலாம், எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை போட்டேன். பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா அவளும் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டா. அவர் போனோடனேயே அவளை தூக்கி வச்சுட்டே தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரித்வினுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறணும். ஈவினிங் தான் நம்ம வந்து ட்ரிப் வந்து போக போகிறோம். அதனால் வந்து காலையில் தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடட்டும்னு சொல்லி தான் அவனை கிளப்பி விட்டுட்டேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ரோடு வேலை வந்து கொஞ்சம் வந்து முடிஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக வந்து கல்லெல்லாம் ஒட்டி முடிச்சிட்டாங்க. அது ஒரு மிஷின் போட்டு நல்லா அமுத்தி விட்டுட்ருக்காங்க. பாப்பாவை நல்லா தூங்க வச்சுட்டு சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு தாங்க வெளியே வந்தேன். இந்த சவுண்டு என்னடானா பெரிய ஒரு வண்டி உள்ளே வந்த மாதிரியே இருந்துச்சு. எப்படா தூங்குற பிள்ளை வேறு எந்திரிச்சிக்குமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு நானும் யோசிச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ் பேக்கிங்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சிடலாம். நான் ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப ஹரிபரியாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். புது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தால் தான் கூட அதை போடவே இல்லை. சரி ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல, அதை வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். மணி வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து கட்டில் அப்படியே வச்சு வச்சுருக்கேன். மணி வந்து டியூட்டிலேருந்து வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டாருங்க. இன்றைக்கி வந்து காலையில் சீக்கிரமாக போயிட்டு வந்தனால பெர்மிஷன் போட்டு வந்திருக்காரு. போட்டாச்சு.
அப்பாக்கு ட்ரெஸ் ஆமா. அப்பாவுக்கு எதுக்கு பாப்பா ட்ரெஸ்ஸு? அப்படி நம்ம இப்ப எங்க போக போறோம்? சேம் ஸ்வீட். இது என்ன கருப்புல? அட பாவி,
கருப்பு அது.
பின்ன என்ன அது?
அந்த லைட் ப்ளூ மாதிரி இருந்துச்சு, டார்க் ப்ளூ. நாங்க
ஒரு திங்கிங்ல இருந்தேன். பீட்ரூட் பொரியல் நான் போடல, எங்க அத்தை வச்ச சாம்பார்.
மாங்காலாம் போட்டுருக்கு. அதானே
சாம்பார் வைக்கல, காய் மட்டும் தான் பொரிச்சேன்.
சூப்பர். சரி நான் தூங்கிடுறேன் சாப்பிட்டு. அப்பா சாப்
நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரோடு போட்டனால வந்து நம்ம இருக்க இடம் வந்து கொஞ்சம் வந்து கீழே பள்ளமாயிருச்சு. மழை தண்ணி வந்து தேங்கும் அப்படின்றனால சின்னதாக ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து விட சொன்னதுக்கு எடுத்து விட்டுட்ருக்காங்க. நம்ம போகிற இடத்துக்கு வந்து ஏதாவது ச சமைச்சு கொண்டு போயிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து இன்றைக்கி மதியமே வந்து அம்மாவும் நானும் வந்து சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து போட்டுட்ருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அப்படி அப்படியே வந்து வெளியே வச்சு வச்சுட்டு வந்துட்டேங்க. சரி இப்போ எடுத்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கேயாச்சும் ட்ரிப்பு கிளம்பணும் அப்படின்னம்னா எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குங்க. ஏன்னா என்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிடுவேன். அதனால தான் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து எடுத்து வச்சிடலாம், ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலேயே எடுத்து வச்சிடலாம், அப்போ தான் ஏதாச்சும் மறந்தனாலும் திரும்பி ஞாபகம் வரும் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். மணியும் அவரோட ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. இன்னும் பேலன்ஸ் இருக்க எங்கள் எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். புது ட்ரெஸ் மட்டும் தனியாக வந்து ஒரு கட்டப்பையில் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதையும் ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்படின்னம்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்களா, அதே மாதிரி தாங்க எனக்கு இந்த வாட்டி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். டேப்லெட்லேருந்து எல்லாமே எடுத்து தனியாக அதுக்கு ஒரு பேக்கெல்லாம் போட்டு பாப்பாங்களோட மெடிசன்ஸ்க்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் போக போகிற பிளேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். நான் சின்ன வயசாக இருக்கையில் ஒரு தடவை போனேங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ முடிச்ச உடனே போனேன். அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு போகிறக்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
இனிமேல் யாரையுமே கூட்டு போகக்கூடாது.
ஆமாம், இவங்க இவங்களே
பவித்ரா வரேன் வரேன் முன்னாடி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளான்ல வந்து பவித்ரா வந்து சொதப்பிடுச்சு.
இவங்கெல்லாம் தான் கொலாப்ஸ் பண்ணது.
நாங்கள் வந்து ஒரு பத்து ஏழு பேர் போகலான்னு நினச்சோம். இப்போ குறைஞ்சு குறைஞ்சு நாலு பேராக போகிறோம்.
நாளா பிள்ளைங்களோட ஆறு.
நாலு பேர் தான் போகிறோம். பிள்ளைகளை விட பெரிய ஆளுக்கு நாலு பேர் தான் போகிறோம்.
அந்த அன்னைக்கு வந்து பௌர்ணமி அப்படின்றனால பக்கத்தில் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அதையுமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அது கூட வந்து ரெண்டு சப்பாத்தி மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறப்ப
எங்கே கிளம்பிட்டோம்? ஒரு ஆன்மீக பயணம்ங்க.
ஆன்மீக பயணத்துக்கு போகிறோம். மீனா வந்து இந்த சூழ்நிலையில கூட்டு போகணுன்றது எனக்கு விருப்பம் இல்லை. பட்டு பிளான் பண்ணியாச்சு. அதனால வந்து போகக்கூடிய சூழ்நிலை தான், போய் தான் ஆகணும். மீனா அதுக்காண்டி காரில் போகிறதுக்காண்டி ப்ரிப்பேர்டாக வந்து தலகாணி அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கு.
இல்லை, மீனாக்கு உட்காந்துட்டு போகிறதுனால பிரச்சனை இல்லை. ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. நம்ம காரில் தான் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். ஒரு கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் தெரியல, நான் போனதே இல்லை அங்கே.
இது உனக்கு கொஞ்சம் தூரம்.
அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ
மீனா வந்து ரொம்ப டைம் போயிருக்கு.
ரொம்ப டைம்ல நான் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் போயிருப்பேன்.
சரி, அதுக்கு தான் போக போகிறோம். தாடிலாம் அதுக்கு தான் வளர்த்துருக்கேன் நான்.
சரி, எங்க போறோன்றத
அப்போ எங்க என்ன அப்போ என்ன பண்ண போறோம்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ணிடுவாங்க.
இந்த வீடியோல பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம் எங்கே போகிறோம். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட மு முடிச்சுக்கலாமா?
ஆமா, முடிச்சுக்கலாம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து
அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, நாங்க எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த
யார் யார் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா ஒய்ஃப் ராஜி எல்லாம் தான் வராங்க. அடுத்த விளாகு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த ட்ரிப்பு ரொம்ப ஜாலியாக போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்காண்டி கமெண்ட்ஸில் லாஸ்ட் டைம் நான் போட்டிருந்த வீடியோக்காக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, சேம் வந்து ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரிலாம் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கலே எனக்கு வந்து செம்ம ஃபீல் ஆயிருச்சு. சே, எவ்வளோ பேர் நம்ம கண்டிப்பாக அக்கறையாக வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. இந்த ட்ரிப்பே பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப நாள் பிளான் பண்ணினது சடனாக வந்து சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பிட்டோம். நம்ம இடையில வந்து எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கவே இல்லை. எனக்காண்டி வந்து இதை நிற்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ சடனாக வந்து கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து அதையும் யோசிச்சு பார்க்குறேன். என்னோடய டிஸ்க் பல்ஜ் அப்படின்றது ரொம்ப மேஜராலாம் இல்லைங்க, சும்மா வந்து கம்மியான அளவு தான் இருக்குது. அதுக்கு வந்து ரெஸ்ட் அப்படின்றது கண்டிப்பாக மஸ்ட் அப்படின்னு எனக்கும் தெரியுது. ட்ராவல் ரொம்ப அவாய்ட் பண்ணணும். பட் வந்து இப்போ வந்து ஒரு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் வந்து இந்த ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க வந்து கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, thank you for வாட்சிங் this video. Bye.